இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் தயாராகி வராங்க. தமிழகத்தின் புதிய வரவாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தேர்தலில் குதிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது வர தேர்தலில் விஜய் தனிச்சு போட்டியிட்டாரு அப்படின்னா நூறு தொகுதிகள் வர கைப்பற்றுவார் அப்படின்னு தனியார் நிறுவனம் ஒன்று கூறியிருக்கிறதா கருத்து கணிப்புகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கு. ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் இதனை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறதாகவும் இந்த சர்வே உண்மையா அப்படிங்கிற கள ஆய்வு செய்யணும் அப்படின்னும் உத்தரவிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சரியா ஒரு வருஷம் இருக்கும் நிலையில திமுக, அதிமுக அந்த தேர்தலை மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக பார்க்குறாங்க. திமுக தலைவராக தான் சந்தித்த முதல் தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வரான மு க ஸ்டாலின் முதல் முறையாக திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு வராரு. ஜெயலலிதா இருந்தப்போ இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தோத்து போனாங்க. அதோட அவர் தலைமையில் சந்தித்த எல்லா தேர்தல்களையுமே தோல்வி தான் அடைஞ்சாங்க. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயம் இப்போ ஏற்பட்டிருக்கு. இப்போதைய சூழல்ல அதிமுக கூட்டணியில பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கும் நிலையில பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் சீமானுடன் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக மற்றும் ஒரு சில சிறிய கட்சிகள் இருக்காங்க. இதனால இந்த கூட்டணி நூற்றுக்கு நூறு உறுதி செய்யப்பட்டது போல தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சியும் தனிச்சு போட்டியிடும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இறுதி நேரத்தில் சீமான் எப்படி முடிவெடுப்பார் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்கு. இப்படி இருக்கும்போது தமிழக அரசியலில் புதுவரவான விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு அப்படின்னு கூறி அதை நோக்கி பயணிச்சு வராரு. கட்சி மாநாடு, மாவட்ட செயலாளர் நியமனம் அப்படின்னு இருந்த அவர் இப்போ மண்டல வாரியாக பூத் கமிட்டி கூட்டங்களை நடத்த முடிவு செஞ்சிருக்காரு. கோவை கொடுத்த வரவேற்பு விஜயை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இதையடுத்து மதுரை, நெல்லை, சென்னை அப்படின்னு தமிழகம் முழுவதும் பயணம் செய்ய இருக்கிறாரு. அதற்கு பிறகு தொகுதி வாரியாக விஜய் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது சமூக வலைத்தளங்களில் விஜயின் கட்சி நூறு தொகுதிகள் வரைக்கும் வெல்லும் அப்படின்னு போல் மித்ரா அப்படிங்கிற தனியார் நிறுவனம் நடத்தியதாக கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அந்த நிறுவனத்தோட கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகள் இருக்கும் நிலையில பல்வேறு வகைகளில் கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதன்படி அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் ஆகிய நான்கு முனை போட்டியை மனசுல வச்சு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. பாலின ரீதியாக, மண்டல ரீதியாக, சாதி ரீதியாக, மத ரீதியாக அப்படின்னு பல்வேறு வகைகளில் கேள்வி எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் தனிச்சு போட்டியிட்டா தொண்ணூத்தஞ்சிலிருந்து நூற்றி அஞ்சு தொகுதிகள் வரைக்கும் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திமுக கூட்டணி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பத்தஞ்சு இடங்களிலும், அதிமுக கூட்டணி ஐம்பத்தைந்துலேருந்து அறுபத்தி ஐந்து இடங்கள்லையும், நாம் தமிழர் மற்றும் இதர கட்சியினர் ஐந்து முதல் பத்து இடங்களில் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வாக்கு சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி அஞ்சு சதவீதமும், திமுக கூட்டணி முப்பது சதவீதமும், அதிமுக கூட்டணி இருபத்தி எட்டு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி நாலரை சதவீதம் வாக்குகளையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை வழிநடத்தும் முதல்வர் வேட்பாளராக யாரை பார்க்குறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு முப்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் விஜய் தேர்ந்தெடுத்திருக்காங்க. மு க ஸ்டாலினை இருபத்தி எட்டு சதவீதம் பேரும், எடப்பாடி பழனிசாமியை பத்தொம்போது சதவீதம் பேரும், சீமானை ஐந்து சதவீதம் பேரும், அண்ணாமலையை ஐந்து சதவீதம் பேரும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முக்கிய பிரச்சனைகளாக பெண்கள் பாதுகாப்பு இருபத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதமும், மது மற்றும் போதைப்பொருள் பழக்கம் இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீதமும், வேலை வாய்ப்பின்மை பதினேழு புள்ளி ஆறு சதவீதமும், ஊழல் பதினாலு சதவீதமும், மொழி கலாச்சார அடையாளம் ஒன்பது சதவீதமும், வேலை வாய்ப்பின்மை மற்றும் விலைவாசி உயர்வை ஏழு சதவீதம் பேரும் சொல்லியிருக்காங்க. சாதி ரீதியாக முக்குலத்தோர் வாக்குகளை அதிமுக நாற்பத்தி நாலு சதவீதமும், தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி நாலு சதவீதமும், திமுக பதினேழு சதவீதமும் பெறுவாங்க. வன்னியர் வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் முப்பத்தி ஒம்பது சதவீதமும், அதிமுக முப்பத்தி ஆறு சதவீதமும், திமுக பத்தொம்போது சதவீதமும் பெறுவாங்க அப்படின்னும், கவுண்டர் இன வாக்குகளை அதிமுக முப்பத்தி அஞ்சு சதவீதமும், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதமும், திமுக இருபது சதவீதமும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் இருபத்தி ஒன்பது சதவீதமும், திமுக ஐம்பத்தி மூணு சதவீதமும், அதிமுக பதினேழு சதவீதமும் பெறும் அப்படின்னும், பிராமணர்கள் மற்றும் உயர் வகுப்பினர் வாக்குகளை தமிழக வெற்றி கழகத்திற்கு நாற்பத்தி ஆறு சதவீதமும், அதிமுக முப்பத்தி ஒரு சதவீதமும், திமுக பதினாலு சதவீதமும் பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. சென்னை மற்றும் புறநகர், மேற்கு மண்டலம், தென் மண்டலம், மத்திய மண்டலம், வடமண்டலம் ஆகிய பகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் முதல் இடத்திலும், திமுக மற்றும் அதிமுக இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்துல இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் திமுக வலுவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மத ரீதியான வாக்குகளில் இந்து வாக்குகள் முப்பத்தி ஆறு சதவீதம் விஜய்க்கு செல்லும் அப்படின்னும், இஸ்லாமிய சமுதாயத்தினரின் வாக்குகள் முப்பத்தி ஆறு சதவீதம் திமுகவுக்கும், கிறிஸ்தவ சமுதாய வாக்குகள் திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் செல்லும் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இருபத்தி ஒம்பது சதவீத இஸ்லாமிய ஓட்டுகளும் நாற்பத்தி ஓரு சதவீத கிறிஸ்தவ வாக்குகளும் விஜய்க்கு போகும் அப்படின்னும் அந்த கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. பதினெட்டு வயது முதல் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு முதல் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு முதல் அறுபது, அறுபதுக்கு மேல் அப்படின்னு பிரிக்கப்பட்டதில் தமிழக வெற்றி கழகம் பெரும்பான்மையாக வாக்குகளை பெறும் அப்படிங்கிறது தான் அந்த கருத்து கணிப்போட முடிவாக இருக்கு. பாலின ரீதியாக பெண்களுடைய வாக்குகள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் விஜய்க்கும், இருபத்தி எட்டு சதவீதம் அதிமுகவுக்கும், இருபத்தி ஆறு சதவீதம் திமுகவுக்கும் போகும் அப்படின்னும், ஆண் வாக்காளர்களில் முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் விஜய்க்கு போகும், முப்பத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் திமுகவுக்கு போகும், இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் அதிமுகவுக்கு போகும் அப்படின்னும் விரிவாக கணிக்கப்பட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்பு இப்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வரும் நிலையில் ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் இதனை அசாதாரணமாக கருதுறாங்க. பொதுவாக ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும்போது மாற்றங்கள் இருந்தாலும் இவ்வளோ பெரிய மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதே நேரத்தில் எந்த விதமான கருத்து கணிப்பையும் புறம் தள்ளிவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கும் இரு கட்சிகளும் இது தொடர்பாக கள ஆய்வு நடத்த தாங்கள் நியமித்திருக்கும் தேர்தல் வியூக நிபுணர்கள் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கருத்து கணிப்பில் விஜய்க்கு அதிகபட்ச ஓட்டு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த கருத்து கணிப்பின்படி விஜய் அதிக ஓட்டுகளை பெறுவார் அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொண்டாட்டமாகவே இருந்து வருது. இருந்தாலும் வரப்போகிற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.